வணக்கம். TET Paper-II சமூக அறிவியலில் புவியியல் alagu 3 இந்தியா வேளாண்மை 10ஆம் வகுப்பு புத்தகத்திலேருந்து பார்க்கலாம். கொஸ்டின் அண்ட் ஆன்சர் தான். சும்மா காதில் கேட்டால் போதும். உங்களுக்கு ஏதாவது ஒர்க் இருந்தால் கூட அந்த ஒர்க்கை செஞ்சுக்கிட்டே நீங்கள் இந்த ஆடியோவை நீங்கள் கேட்கலாம். எந்த மண்ணில் இரும்பு ஆக்சைடு அதிகமாக காணப்படுகிறது அப்படின்னா செம்மண். எந்த மண்ணில் இரும்பு ஆக்சைடு அதிகமாக காணப்படுகிறது? செம்மண். எந்த நிறுவனம் இந்தியாவில் உள்ள மண் வகைகளை 8 பெரும் பிரிவுகளாக பிரித்துள்ளதுன்னா இந்திய வேளாண் ஆராய்ச்சி நிறுவனம். இந்தியாவில் இருக்கக்கூடிய மண் வகைகளை 8 பெரும் பிரிவுகளாக பிரிச்சிருக்கிறது இந்திய வேளாண் ஆராய்ச்சி நிறுவனம். ஆறுகளின் மூலம் உருவாகும் மண் வந்து பார்த்திங்கன்னா வண்டல் மண். ஆறுகளின் மூலம் உருவாகும் மண் வண்டல் மண். இந்தியாவின் உயரமான புவியீர்ப்பு அணை பக்ராநங்கல் அணை. இந்தியாவினுடைய மிக உயரமான புவியீர்ப்பு அணை பக்ராநங்கல் அணை. பருத்தி என்பது ஒரு வாணிப பயிர். பருத்தி ஒரு வாணிப பயிர். கரிசல் மண் பருத்தி மண் எனவும் அழைக்கப்படுகிறது. கரிசல் மண்ணுக்கு இன்னொரு பேர் பருத்தி மண். உலகிலேயே மிக நீளமான அணை ஹிராகுட் அணை. உலகிலேயே மிக நீளமான அணை ஹிராகுட்டு. இந்தியாவில் தங்க இலைப்பயிர் என அழைக்கப்படுவது சணல். இந்தியாவில் தங்க இலைப்பயிர் என அழைக்கப்படுவது சணல். இந்தியாவின் சர்க்கரை கிண்ணம் அப்படின்றது உத்தரப்பிரதேசம், பீகார் ரெண்டுத்தையும் சேர்த்து சொல்லுவாங்க. இந்தியாவின் சர்க்கரை கிண்ணம் பெரும்பாலும் உத்தரப்பிரதேசம், பீகாரும் ஒரு சில டைமில் வரும். காஃபி அப்படின்றது அதிக உற்பத்தி ஆகக்கூடிய இடம் கர்நாடகா காஃபி. ஹிராகுட் பார்த்திங்கன்னா மகாநதியின் குறுக்கே கட்டப்பட்டுள்ள அணை ஹிராகுட்டு. தோட்டக்கலை வந்து தங்க புரட்சி அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். சாம்பல் புரட்சி அப்படின்றது உரங்கள். வெள்ளி புரட்சி அப்படின்றது முட்டை. சிவப்பு புரட்சி அப்படின்றது இறைச்சி. பழுப்பு புரட்சி அப்படின்றது தோல். இந்தியாவில் அதிக நெல் விளையும் மாநிலம் பார்த்திங்கன்னா மேற்கு வங்காளம். இந்தியாவில் அதிக நெல் விளையும் மாநிலம் மேற்கு வங்காளம். பொன் புரட்சி அப்படின்றது தேன், வேளாண் பொருள் உற்பத்தியோடு தொடர்புடையது. பொன் புரட்சி அப்படின்றது வேளாண் பொருள் உற்பத்தியோடு தொடர்புடைய அந்த தேன். தேயிலை மற்றும் காப்பி செடிகள் பயிரிடப்படுவதற்கு ஏற்ற மண் வந்து சரளை மண். தேயிலை மற்றும் காஃபி செடிகள் பயிரிடுவதற்கு ஏற்ற மண் வந்து சரளை மண். கம்பு ஆப்பிரிக்கா நாட்டை பூர்வீகமாக கொண்டது. கம்பு ஆப்பிரிக்கா நாட்டை பூர்வீகமாக கொண்டது. நீல புரட்சி அப்படின்றது மீன்கள் உற்பத்தி செய்கிறது நீல புரட்சி. பொன் புரட்சி அப்படின்றது தோட்டக்கலை பயிர். பொன் புரட்சி அப்படின்றது தோட்டக்கலை பயிர். வெள்ளி புரட்சி அப்படின்றது முட்டை மற்றும் கோழிகள், முட்டை கோழி உற்பத்தி, அது வந்து வெள்ளி புரட்சி. பசுமை புரட்சின்றது உணவு தானியங்கள். வெண்மை புரட்சி அப்படின்றது பால் உற்பத்தி. வெண்மை புரட்சி பால் உற்பத்தி. இந்திய வேளாண் ஆராய்ச்சி கழகம் வந்து 1953 தொடங்கப்பட்டது. இந்திய வேளாண் ஆராய்ச்சி கழகம் தொடங்கப்பட்ட ஆண்டு 1953. பாங்கர் அப்படின்றது வண்டல் மண். பாங்கர்ன்றது வண்டல் மண். நாகார்ஜுன சாகர் திட்டம் வந்து கிருஷ்ணா நதியின் குறுக்கே அமைக்கப்பட்டது. நாகார்ஜுன சாகர் திட்டம் கிருஷ்ணா நதி குறுக்கே அமைக்கப்பட்டது. நெல் இந்தியாவினுடைய பூர்வீக பயிர். வெட்டுதல் மற்றும் எரித்தல் வேளாண்மை என்பது இடப்பெயர்வு வேளாண்மைன்னு சொல்கிறோம். வெட்டுதல் மற்றும் எரித்தல் இடப்பெயர்வு வேளாண்மைன்னு பேர். சோளத்தினுடைய பூர்வீகம் ஆப்பிரிக்கா. சோளத்தினுடைய பூர்வீகம் ஆப்பிரிக்கா.
உலக அளவில் அதிக எண்ணிக்கையில் மாடுகளை கொண்டுள்ள நாடு பிரேசில். உலக அளவில் அதிக எண்ணிக்கையில் மாடுகளை கொண்டுள்ள நாடு பிரேசில். நம் நாட்டில் ரோம உற்பத்தியில் முதலிடம் வகிக்கும் மாநிலம் ராஜஸ்தான். ரோம உற்பத்தியில் முதலிடம் வகிக்கும் மாநிலம் ராஜஸ்தான். இந்தியாவில் எருமைகள் அதிக எண்ணிக்கையில் உள்ள மாநிலம் பஞ்சாப். எருமைகள் அதிகமாக இருக்கக்கூடிய மாநிலம் பஞ்சாப். இந்தியாவில் கடல் மீன் பிடிப்பில் முதலிடம் வகிக்கும் மாநிலம் கேரளா. கடல் மீன் பிடிப்பில் கேரளா முதலிடம் இருக்குது. இந்தியாவில் உள்நாட்டு மீன் பிடிப்பில் முதலிடம் வகிக்கும் மாநிலம் ஆந்திர பிரதேசம். இந்தியாவில் உள்நாட்டு மீன் பிடிப்பு, அதாவது கடலை விட்டுட்டு உள்நாட்டு மீன் பிடிப்பில் முதலிடம் வகிக்கும் மாநிலம் ஆந்திர பிரதேசம். இந்தியாவில் அதிக நெல் விளையும் மாநிலம் மேற்கு வங்காளம். அதிக நெல் விளையும் மாநிலம் மேற்கு வங்காளம். காஃபி அதிகம் உற்பத்தி செய்யும் மாநிலம் கர்நாடகா. காஃபி கர்நாடகா. இந்தியாவில் எண்ணெய் வித்துகள் உற்பத்தியில் முதலிடம் வகிக்கும் மாநிலம் குஜராத். எண்ணெய் வித்துக்கள் குஜராத். முதன் முதலில் ரப்பர் தோட்டங்கள் உருவாக்கப்பட்ட மாநிலம் கேரளா. ரப்பர் தோட்டம் உருவாக்கப்பட்ட மாநிலம் முதன் முதல்ல கேரளா. இறைச்சி உற்பத்தியில் முதலிடம் வகிக்கும் மாநிலம் உத்தரப்பிரதேசம். இறைச்சி உற்பத்தியில் உத்தரப்பிரதேசம் முதலிடம் வகிக்குது. இந்தியாவின் மலிவான மற்றும் நம்பகமான நீர்ப்பாசன ஆதாரம் கிணற்று பாசனம். மலிவான மற்றும் நம்பகமான நீர்ப்பாசன ஆதாரம் கிணற்று பாசனம். மேட்டூர் அணை காவிரி நதியின் குறுக்கே கட்டப்பட்டுள்ளது. உலகில் நெல் உற்பத்தியில் முதலிடம் வகிக்கும் நாடு சீனா. இந்திய உணவுப் பயிர்களில் இரண்டாம் இடம் வகிப்பது கோதுமை. கம்பு உற்பத்தியில் முதலிடம் வகிக்கும் மாநிலம் ராஜஸ்தான். பருத்தி உற்பத்தியில் முதலிடம் வகிக்கும் நாடு வந்து பார்த்திங்கன்னா சீனா. இந்தியாவில் சணல் உற்பத்தியில் முதலிடம் வகிக்கும் மாநிலம் மேற்கு வங்காளம். சணல் மேற்கு வங்காளம். ஏழைகளின் பசு வெள்ளாடு. ஏழைகளின் பசு வெள்ளாடு. இந்தியாவில் ரப்பர் உற்பத்தியில் முதலிடம் வகிக்கும் மாநிலம் கேரளா. நறுமணப் பயிர்கள் உற்பத்தியில் முதலிடம் வகிக்கும் மாநிலம் கேரளா. தேயிலை உற்பத்தியில் முதலிடம் வகிக்கும் மாநிலம் அஸ்ஸாம். அஸ்ஸாம் தேயிலை உற்பத்தியில் முதலிடம். சர்க்கரை உற்பத்தியில் முதலிடம் வகிக்கும் நாடு வந்து கியூபா. உலகத்திலே சர்க்கரை உற்பத்தியில் முதலிடம் வகிக்கும் நாடு கியூபா. உலகின் அதிக பரப்பு, அதாவது பருப்பு உற்பத்தியை செய்யும் நாடு வந்து இந்தியா. உலகில் அதிக பருப்பு உற்பத்தி செய்யும் நாடு இந்தியா. பார்லி உற்பத்தியில் பார்த்திங்கன்னா ராஜஸ்தானும் உத்தரப்பிரதேசமும் முதலிடம் வகிக்குது. பார்லி உற்பத்தி ராஜஸ்தான், உத்தரப்பிரதேசம். இந்தியாவில் பயிரிடப்படும் முக்கிய பயிர்கள் பார்த்திங்கன்னா உணவுப் பயிர் வந்து நெல், கோதுமை, மக்காச்சோளம், திணைப்பயிர், பருப்பு இதெல்லாம். வணிக பயிர்னு பார்த்திங்கன்னா கரும்பு, புகையிலை, பருத்தி, சணல், எண்ணெய் வித்துக்கள். தோட்டப்பயிர் பார்த்திங்கன்னா காஃபி, தேயிலை, ரப்பர். தோட்டக்கலை பயிர்கள்னு பார்த்திங்கன்னா பழங்கள், மலர்கள் மற்றும் காய்கறிகள். கீழ்கண்டவற்றில் எது தோட்டப்பயிர், கீழ்கண்டவற்றில் எது வணிக பயிர் அப்படி கேட்டுருவாங்க. அதனால் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்தியாவில் நெல் பயிரிடக்கூடிய முறை பார்த்திங்கன்னா விதைத்தூவல் முறை, ஏர் உழுதல் அல்லது துளையிடும் முறை அல்லது நாற்று நடுதல் முறை, 3 வழியில். இந்தியாவில் உள்ள மாடுகளின் இனங்கள் பார்த்திங்கன்னா பால் இனம், இழுவை இனம், கலப்பு அல்லது பொது இனம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்தியாவில் வந்து பார்த்திங்கன்னா பருவம், வேளாண் பருவங்கள், காரிஃப் பருவம் அப்படின்றது ஜூன்லேருந்து செப்டம்பர் வரைக்கும். காரிஃப் பருவம் ஜூன், ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர். ராபி பருவம் அக்டோபர்லேருந்து மார்ச் வரைக்கும். ராபி பருவம் அக்டோபர்லேருந்து மார்ச். சையத் பருவம் அப்படின்றது ஏப்ரல்லேருந்து ஜூன். ஏப்ரல்லேருந்து ஜூன் சையத் பருவம். இந்தியாவில் பார்த்திங்கன்னா வேளாண்மை மூலம் 50%க்கும் மேலான மக்களுக்கு வேலைவாய்ப்பையும் நாட்டின் மொத்த வருமானத்தில் 25% நாட்டுக்கு அளிக்கிறது. இதனால் வேளாண்மை வந்து இந்தியாவின் முதுகெலும்பு அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். பக்ராநங்கல் திட்டம் பார்த்திங்கன்னா இது சட்லஜ் நதியின் குறுக்கே கட்டப்பட்டுள்ளது. சட்லஜ் நதியின் குறுக்கே கட்டப்பட்டுள்ள இது வந்து பக்ராநங்கல் திட்டம். இது உலகின் மிகப்பெரிய புவியீர்ப்பு அணை திட்டம். உலகின் மிகப்பெரிய புவியீர்ப்பு அணை திட்டம் வந்து பக்ராநங்கல். பஞ்சாப், ஹரியானா, ராஜஸ்தான் இந்த மாநிலங்கள்லாம் பக்ராநங்கல் அணையால் பயன்பெறுது. அடுத்தது இராகுட் திட்டம். மகாநதியின் குறுக்கே கட்டப்பட்டுள்ள பல்நோக்கு அணை வந்து இது இராகுட்டு. இது உலகின் மிக நீளமான அணை இராகுட்டு. உலகின் மிக நீளமான அணை வந்து மகாநதி குறுக்கே கட்டப்பட்டுள்ள இந்த இராகுட்டு. இத்திட்டத்தால் பயனடையும் மாநிலம் ஒரிசா. ஸோ இதோடு இந்த லெசன் முடியுது. அடுத்த லெசன் அலகு 4 இந்தியா வளங்கள் மற்றும் தொழிலகங்கள் பார்க்கலாம். அரசு வேலை பெறுவது நம்ம லட்சியம், அதை அடைஞ்சு தருவோம். நன்றி.